எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் நம்மை வழிபடுவதற்காக மாத்திரமல்ல, வாழ்ந்து காட்டவுமே அழைத்திருக்கிறார். அவரை நாம் துதித்து பாடும்போதோ புகழ்ந்து பேசும்போதோ நமக்கு ஒரு திருப்தி ஏற்படலாம். இப்படி செய்வதால் ஆசீர்வாதம் பெருகும் என்றும், செய்ய தவறினால் ஆசீர்வாதம் தடைபடும் என்றும் கூட நாம் நினைக்கலாம். ஆனால் நாம் கர்த்தரை வழிபடுகிறோம் என்பது ஆசீர்வாதத்தை நிர்ணயிப்பதில்லை. நாம் கர்த்தருக்காக வாழ்கின்றோமா இல்லையா என்பதே ஆசீர்வாதத்தை நிர்ணயிக்கும். ஆம், தேவனுடைய வார்த்தைக்கு இசைந்து வாழ்வதுதான் தேவனுக்காக வாழ்தல். அது மாத்திரமல்ல, தேவனுடைய நற்குணங்களாலும் நற்செயல்களாலும் நம்மில் அவரை பிரதிபலித்து காட்டுவதுதான் தேவனுக்காக வாழ்தல். எனவே நாம் தேவனுடைய சித்தத்தை அறிந்து அதனை செய்து முடிக்க வாழ்க்கையை அர்ப்பணிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.